புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த மிளகு சாதம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வறுத்துட்டும் அரைக்கலாம், சும்மாவும் அரைச்சிக்கலாம். நான் ரஃப்பாக தான் அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்த பவுடரை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா தேவையான அளவு நெய், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. இது நல்லா பொன்னிறமாகட்டும். பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் இதனோட தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய ரொம்ப ஈஸிங்க. இது பெருமாளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபியும் கூட. இந்த புரட்டாசி மாதம் கோயில்கள்லாம் கொடுப்பாங்க. இப்போ ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை இதோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணுங்க. நல்லா இது கலந்து வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்துனா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற சாப்பாட்டை இதோடு போட்டுருங்க. சாப்பாட்டை போட்டதுக்கப்புறமா நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் பச்சரிசிலையும் செய்யலாம், புழுங்கரிசிலையும் செய்யலாம், அது நம்மளோட விருப்பம்தான். கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சூடேறதுக்கு விடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு நெய் விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த சம்பா சாதம், அதாவது ஜீரக மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. யாரெல்லாம் வார வாரம் சாமிக்கு படைப்பீங்களோ அவங்க எல்லாம் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஃபைனலாக தேவையான அளவு நெய் விட்டு உதிரி உதிரியாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சாமிக்கு படைச்சிடலாம். சம்பா சாதம் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்வீங்களான்னு சொல்லுங்கள். மிளகு ஜீரக வாசனையில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதே மாதிரி கருப்பு உளுந்து மிளகு வடை போட்டிருக்கேங்க, அதையும் போய் பார்த்துக்கோங்க. அதுவும் சாமிக்கு செய்கிற ஒரு ரெசிபி தான். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு வச்சு படைச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்துருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.